Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மஞ்சள் பாறை எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பெரிய மஞ்சள் பாறையை வெட்டி காமிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து இந்த அண்ணா செல்வன் அண்ணா ஒன்றரை நிமிஷத்தில் வெட்டிடுவாங்க. மொத்தமாக ரெண்டு பாறை மீன் மூணு நிமிஷத்தில் வெட்டி முடிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக வெட்டுறாங்க பாருங்கள். நடுவில் ஒரு கீறல் போட்டு அப்படி சூப்பராக கட் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம என்ன சைஸில் கேட்டாலும் அவங்க வந்து கட் பண்ணி தருவாங்க. சின்ன சைஸு, பெரிய சைஸு, ரவுண்டில் நம்ம பொரிக்கிறதுக்கு, கறி வைக்கிறதுக்கு, கூறு போட்டு எப்படி கேட்டாலும் தருவாங்க. சட்டுப்புட்டுனே வெட்டி தந்துடுவாங்க. பாருங்கள், எவ் எவ்வளோ செகண்டில் ஒரு மீனை ரெண்டாக பழக்கிறாங்கன்னு. அவங்க நடு முள்ளை தனியாக எடுத்து தான் தருவாங்க. அந்த முள்ளோடு சேர்க்க மாட்டாங்க. நம்ம வெட்டினோன்னா அந்த முள் ஒரு சைடுக்கு வந்துடும், ஒரு சைடு தான் நம்ம வெட்டி எடுப்போம். ஆனால் அவங்க ரெண்டு சைடையுமே வெட்டி நடு முள்ளை தனியாக்கி தந்துடுவாங்க. நடு முள்ளையுமே முள்ளும் தலையும் தனியாக வெட்டி கேட்டோன்னா வெட்டி தருவாங்க. அவங்க விற்கிற அம்மாமாருக்கு அவங்க கொடுக்குறப்ப அப்படி தான் தனியாக தான் வெட்டி கொடுக்குறாங்க. இதையுமே நூறுரூபா சைஸு, இருநூறுபா சைஸு, முந்நூறுரூபா சைஸு அந்த மாதிரி தான் வெட்டுறாங்க. இன்றைக்கி கடைக்குள்ளேயும் நிறைய வெட்டின மீன் இருந்துச்சு. எல்லாமே விலை வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூடுதல் மாதிரி தோணுச்சு. கூடுதல்னால் விலை அப்படி இருந்துச்சு. ஒரு துண்டு நானூறுரூபா, முந்நூறுரூபா, அஞ்சூறுரூபா அந்த சென்னை இப்படி வெட்டுறாங்கல்ல. இதில் பாதி அந்த ஒரு பாகத்தில் பாதி அப்படியே கொண்டு வச்சுட்டு அதுக்கு தான் ஒவ்வொரு மீனும் சைஸு கண்டது மாதிரி விலை சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை மண்டே மார்க்கெட் போனீங்கன்னா செல்வா அண்ணாட்ட கொண்டு கொடுத்து பாருங்கள். அவங்க ஒய்ஃபுமே அங்கே மீன் வெட்டிகிட்ருப்பாங்க. அவங்க சின்ன மீனுனாலும் க்ளீன் பண்ணி தருவாங்க. நம்ம ஒரு கிலோ வாங்கி கொண்டு கொடுத்தோம், இல்லை நூறுரூபாய்க்கு மீன் வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா உடனே க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. இப்போ வீட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணி நின்னோன்னாலும் சீக்கிரமாக க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த ரோவில், நிறைய பேர் மீன் வெட்டுறதுக்கு இருக்காங்க. நீங்கள் போனால் பார்க்கலாம். அங்கே நம்ம சந்தைக்குள்ளே என்ட்ரி கொடுத்ததும் அந்த லெஃப்ட் சைடெல்லாம் மொதல் வரிசை மீன் வெட்டுறவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் மீன் வெட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா மண்டே மார்க்கெட்டில் போனால் இது மாதிரி நிறைய பேரை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் நிறைய மீன் வாங்கணும், சீக்கிரம் வெட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலே வெட்டி தந்துடுவாங்க. பாருங்கள், ஒரு மீன் இப்போ தான் கையில் எடுக்கிறாங்க. எவ்வளோ நேரத்தில் வெட்டுறாங்கன்னு பார்ப்போம். எவ்வளோ நேரம்னோன்னா ரொம்ப நிறையா நேரம் ஆகும்னு நினச்சிறாங்க. ஒரே நிமிஷத்தில் வெட்டி நம்ம கையில் கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் கொண்டு வந்தோன்னா அவ்வளோ சிரமப்பட்டு வெட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த அண்ணாட்ட கொடுத்தோன்னா சீக்கிரம் பண்ணி தந்துடுவாங்க. பாருங்கள், மீனெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது. இது காலையில் ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு முன்னாடியே அவங்க வெட்ட ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்போ தான் விற்கிறவங்கக்கிட்ட ஒம்பது மணிக்கு அது ரெடியாக போய் கிடைக்கும். ஸோ நீங்கள் எத் காலையில் எவ்வளோ சீக்கிரம் போவீங்களோ அவ்வளோ போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம். இது மாதிரி நல்ல துண்டு மீனும் நிறையவே இருக்கும்.
சாயங்காலம் போகிறப்ப கொஞ்சம் நிறைய மீன் கம்மியாயிரும், நல்ல மீன் கிடைக்காது, மீனுமே கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புதிய சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.